நண்பர்களே வணக்கம். நான் honda வந்து எலக்ட்ரானிக் கிளட்ச், இது இ கிளட்ச் போட்டிருக்காங்க. இது வந்து cbR650 வண்டி ஓடிட்டு இருக்குது. இது எப்படின்னு சொன்னால், நீங்கள் நம்ம வழக்கமாக பிடிக்கிற மாதிரி கேபிள் மூலமாக கிளச்சை பிடிச்சிக்கலாம். இல்லைனா ஒரு சின்ன சுவிட்ச் ஒன்று ஆன் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் கிளச்சு பிடிச்சி விட்றதுக்கு பதிலாக ஒரு ஆளை போட்ட மாதிரி நீங்கள் வந்து மற்ற எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். கிளச்சை வந்து தானாகவே பிடிச்சி ரிலீஸ் பண்ணிக்கும். நீங்கள் ஆக்சல்ட் கொடுக்குறத பொறுத்து, பிரேக் பிடிக்கிறத பொறுத்து, வண்டி மூவ்மெண்ட்டை பொறுத்து என்ன பண்ணும், கிளச்சா ஆஃப் கிளச்சா ஃபுல் கிளச்சா, எப்போ ஓப்பன் பண்ணணும் எப்போ க்ளோஸ் பண்ணுன்றது எல்லாமே என்ன பண்ணும், ஒரு ஆள் பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும் தனியாக, அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி சேர்க்கப்பட்டிருக்கு. அதுதான் honda இ கிளச்சுன்னு சொல்லி வந்திருக்கு. இது எப்படின்னா நம்ம குயிக் ஷிஃப்டர் சொல்லுவாங்க, நம்ம ஃபாஸ்ட் வண்டியில் ரேசிங்காக கொடுக்கப்பட்டது. குயிக் ஷிஃப்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிளச்சு ஃபஸ்ட்டு கியர் போட்டு கிளச்சை யூஸ் பண்ணும்போது அதை நிதானமாக நம்ம கரெக்டான முறையில் அதை விட்டா கிளச்சை ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் வண்டி ஓடும். மற்றபடி செகண்ட் தேர்டு ஃபோர்த்து கியருக்குலாம் நீங்கள் என்ன தேவையில்லை, கிளச்சை பிடிக்க தேவையில்லை, ஆக்சிலேட்டரை வந்து குறைச்சி திருப்பியும் இன்க்ரீஸ் பண்ண தேவையில்லை. அப்படியே நீங்கள் கியர் லிவர் மேலே காலை வைக்கும் போது அதில் இருக்கிற சென்சார் ஆக்டிவேட் பண்ணி ஒரு கியர் மாற்றுறதுக்கு இன்ஜினில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கணுமோ அத்தனையும் நடந்து நீங்கள் கியர் மட்டும் மாற்றினா போதுன்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் ஸ்லோ பண்ணும்போது நிப்பாட்டி எடுக்கும்போது திரும்ப திரும்ப என்ன பண்ணணும், அந்த கிளச் ஃபங்க்ஷன் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வண்டியை ஓட்ட முடியும். ஆனால் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னால் நினச்சோன்னா ஓட்டிக்கலாம். இப்போ நிறைய பார்த்துருப்போம் போல, நிறைய நம்ம லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ்லாம் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பைக் ஓட்ட ஆசைப்படுறாங்க. ஆனால் என்னென்னா இந்த பைக் ஓட்டும் போது முதல் முதல்ல ஒரு பெரிய கிளாஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளச்சை எப்படி விடுறது அப்படின்றது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். கிளச்சை டக்குன்னு ஆஃப் ஆகிடும், இல்லைனா ஜம்ப் ஆகிடும், இல்லைனா வீலிங் ஆகிடும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். எந்த டைமில் எந்த கீரை போடணும்னு தெரியாது. இதனாலே என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் இந்த ஆசைப்பட்டு பைக் ஓட்டணும்னு ஆசைப்பட்டவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் போனால் போது இப்போ ஸ்கூட்டரே ஓட்டிட்டு போயிடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா. ஸோ அவங்கள திரும்பவும் பைக் அப்படின்றது கொண்டு வரத்துக்கு இந்த டெக்னாலஜி மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இது எப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கியர்லேயே நீங்கள் கிளச்சை பிடிக்க தேவையில்லை. முதல் கியர் போடும்போதே என்ன பண்ணலாம், அந்த ஆப்ஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கிளச்சை பிடிக்கவே தேவையில்லை. அப்படியே கியர் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ மொத்தத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வண்டி ஒரு கியர் வண்டியை ஓட்டணும்னு சொன்னால் கற்றுக்கிட்டு ஓட்டணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டே கற்றுக்கலாம் அப்படின்ற டெக்னாலஜி தான் இது. ஸோ தொழில்நுட்ப வளர்ச்சி ரொம்ப உச்சத்தில் போயிட்டே இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரிக் மோட்டர் கொடுக்கப்பட்டிருக்கு, கியர் பாக்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது, அந்த வண்டி ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்குற ஆக்சிடென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், கிளச் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது. ஸோ வருங்காலங்களில் என்னென்னா எல்லா வண்டிகளையும் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சாதாரணமாக பார்க்குற ஷைனு யூனிகான் வண்டிகள்லையும் இந்த மாதிரி கிளச் கொண்டு வந்தால் இந்த ஸ்கூட்டர் எல்லாம் ஓடிட்டே இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் அப்படியே மாறி பைக்குக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ மைலேஜ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வருங்காலங்களில் எந்த ஒரு டெக்னாலஜி கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.